ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த கல் ரொம்ப பெரிய கல்லுங்க, ஆபத்தான கல். எங்கள் ஊர் அழகான ஊர், ஆனால் கொஞ்சம் ஆபத்தான ஊர் கூட. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஊர் வந்து மலைப்பகுதியான ஊர். மழை வந்துச்சுன்னு சொன்னால் ரொம்ப ஆபத்து. தண்ணி வேகமாக வரும், மழை தண்ணி எல்லாம் மொத்தமாக சேர்ந்து வரும், மலைகளில் உள்ள பெரிய பெரிய கல்லுகள்லாம் பிறண்டுடும். அந்த மாதிரியான ஊர். இந்த கல் இப்போ நம்ம ஊரில் சரியான மழை, அதனால இந்த கல் மேலே இருந்து மழை பெஞ்சு அந்த தண்ணி அந்த கல்லுக்கு அடியால் போகிற தண்ணியெல்லாம் போய் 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 இந்த அந்த மண் ஃபுல்லாகவே கரைஞ்சி இந்த கல் பிறண்டிருக்கு. இந்த கல் அந்த மே மேலே அவ்வளோ தூரத்தில் இருந்து மே மலைப்பகுதியிலேருந்து உடைச்சிக்கிட்டு வந்திருக்கு. பள்ளத்தை நோக்கி உடைச்சிட்டு வந்திருக்கு. வந்த கல் பாருங்கள், பக்கம் அந்த அந்த உடைச்சிட்டு வர்ற ரோ வழியில தான் அந்த வீடுகள்லாம் இருந்திருக்கு. அந்த வீடுகளுக்கெல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அந்த கல் வந்து நேரடியாகவே வந்து விழுந்திருக்கு. அந்த கல் அங்கே வந்து உடைச்சிட்டு வந்த கல், மரங்களெல்லாம் உடைச்சிட்டு வந்த கல் அப்படியே வந்து கிடக்கு. உண்மைக்குமே பாருங்கள், அந்த கடவுள் தான் அந்த குடும்பத்தையும் பிள்ளைகளையும் அந்த வீடையும் காப்பாற்றிருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னா ஒரு வீடோட ஒரு பத்து அடி கூட இல்லை, பத்து அடியும் இல்லை, ஒரு அஞ்சு அடி பத்து அடி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வீடோட ஒரு அஞ்சு அடி பகுதியிலேயே அந்த கல் பிறண்டு போயிருக்கு பள்ளத்தில். அந்த வீடுக்கும் ஒன்றும் பாதிப்பு இல்லை, கடவுள் தான் காப்பாற்றணும். அந்த வீட்டில் குழந்தைகள் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த போன இந்த விழுந்த விழுந்த கல் இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருந்தால் பனி அந்த பள்ளத்தில் இன்னொரு வீடு இருக்குது. அந்த வீடுக்கும் போகாமல் அந்த கடவுள், உண்மைக்குமே கடவுளுக்கு சாமிக்கு சக்தி இல்லைன்னு சொல்லுவாங்க ஒரு சில முட்டாள்கள். ஆனால் உண்மைக்குமே சக்தி இருக்குது. இருந்த கண்டு தான் இந்த கல்லை இங்கனே நிறுத்தி வச்சிருக்கு அந்த சாமி. உண்மைக்குமே சொல்லப்போனால் பாராட்டணும், அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லணும், உண்மைக்குமே கடவுளுக்கு பூஜை பண்ணணும். இந்த மாதிரி இன்னும் நிறைய கற்கள் இருக்குது மேலே. ஒன்று ரெண்டு கல் இல்லைங்க, இன்னும் நிறைய கல்லுகள் இருக்குது. பெரிய பெரிய பாறைகள், இதை விட இன்னும் பெரிய பாறைகள் இருக்குது. உண்மைக்குமே அந்த மக்கள் இன்னும் ஒரு அச்சத்தில் தான் வாழ்கிறாங்க. இந்த கல் விழுந்த இடத்த தாண்டி போகும்போது இன்னும் ஜாஸ்தியான வீடுகள் இருக்குது. ஆனால் அந்த பக்கம் இதை விட பெரிய கற்கள் இருக்குது. உண்மைக்குமே கொஞ்சம் பார்க்கணும்.
எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்கள். எத்தனை கற்கள் பிறண்டு வந்தாலும் யாருக்கும் எந்த ஒரு உயிர் பாதமும் வராமல், எந்த ஒரு சேதமும் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் பிரார்த்தி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லா இடங்கள்லையும் சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. மலைப்பகுதியில் இருக்க உறவுகள் கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்ம ஆழ்ந்த நித்திரத்தில் நித்திரையில் இருப்போம். என்ன நடக்குது, என்ன சத்தம், என்னன்னு நமக்கு தெரியாது. நடந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் இதுதான் நடந்திருக்குன்னு. உண்மைக்குமே எல்லா உறவுகளையும் அந்த கடவுள் தான் காப்பாற்றணும். நன்றி.